எல்லாரும் தயவுசெய்து எங்களை மன்னிச்சுக்குங்க.
மன்னிச்சுக்கோங்க.
வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்க எல்லாரும் சின்சியராக வேலைக்கு போயிட்டு இருக்கானுங்க. சூர்யாவை தவிர அவர் அவருக்கும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். மற்றவங்க எல்லாம் கோச் ஆயிட்டாங்க. Hari coach, Nirmal coach, Praveen coach. நம்மகிட்ட ஒரே ஒரு கோச் தான் இருந்தார், ஸ்ரீவேல் கோச். இப்போ எல்லாம் கோச் ஆயிட்டானுங்க. அதனால பல கோச் ஆயிட்டானுங்க. இப்போ வந்து என்னன்னா, ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி எல்லாத்தையும் வர சொல்லியிருக்கோம். அது என்ன வீடியோனா, பசங்களும் வந்துட்டோம், அவங்கள வச்சே காமிக்கிறோம். ஓகேவா?
A few moments later.
Welcome welcome வந்துட்டாங்க பசங்க எல்லாம் வந்துட்டாங்க.
வணக்கம், வணக்கம்,
டேய், ஒரு வழியா வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு பிளான் கிடைச்சிருச்சு.
என்ன பிளான்?
இப்ப பார், நான் இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு இருந்தேன். இப்ப எல்லாம் ரீசெண்டா விளையாண்டுட்டு இருக்கிற கேமு.
பிளானை வச்சு வீடு கட்டலாமா?
இந்த கேம் தான்டா, ஒரு கேம்டா.
டேய், இது நான் தானே உனக்கு அனுப்பிவிட்டேன். பாரு
பாரு.
என்ன செருப்புல எல்லாரும் ரெடி, செருப்புல அடி வாங்கணுமா?
டேய், இந்த ஆட்டம் தான் கரெக்டா இருக்கு.
இது இது ஸ்கிரிப்ட், அவன் பண்ண அது ஸ்கிரிப்ட்.
சரி, ஓகே. இந்த கேம் இப்போ நம்ம வந்து ஆடிடலாமா? பந்து ரெடியா வச்சிருக்கிறேன்.
எல்லாமே
இது வந்து பால் பேட்மிண்டன் பாலுங்க. யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, நம்ம பாலு தான்.
நீங்க தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல.
சரி, இதுக்கு மேல பார்த்தா வேண்டாம், சிரிப்பு வருது.
இது வந்து என்னன்னா செவன் ஷாட் மாதிரி.
செவன் ஷாட் மாதிரி. இப்போ இந்த கேம் சொல்லிடலாம்.
செவன் ஷாட்ல இல்ல, இது சும்மா இது ஒரு கேம்.
அது சொல்லிடு, அந்த இந்த கேம் எப்படி விளையாடுறது சொல்லிடு.
ரூல்ஸ் எல்லாம்.
ரூல்ஸ் சொல்லிடு.
அதான் சோடா பாட்டிலே வச்சு சுத்தி விட்டு அஹ், யார் சைடு நிக்குதோ அவங்க எடுத்து ஓடுறவங்க அடிக்கணும். அந்த கேம் கரெக்டா?
ஆமா, ஓடுறவங்க அடிக்கணும். திரும்ப வந்து பகை தீர்த்துக்கலாம்.
அடிச்சு நவுத்திக்கலாம்.
மண்டை மண்டையில அடிக்க கூடாது.
ஏன்னா குறி, நாங்க சரியான குறி போலீஸ், நாங்கெல்லாம் பாடி போட்டு தான் சுடுவோம்.
இப்ப மேல பள்ளினா ப்ராப்ளம் இல்ல.
அதான் Once ஒரு- ஒரு வாட்டி
டீம்ல பிரிக்க வேண்டியது சுத்துறது, அடிக்கிறது.
ஓகே.
சரி, ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? வாங்க போலாம்.
என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
இது வந்து
ஏய், பாட்டில் எங்கடா?
சரி, எல்லாம் எடுத்துட்டு வந்து மண்டை மேல கொண்டை மண்டை மாதிரி பாட்டில் இல்ல.
தமிழ்நாட்டுல பாட்டில் காடா கொஞ்சம்.
அண்ணே, அங்க பாருங்க, அவன் எங்க எடுத்துட்டு இருக்கான்.
இது அப்படியே அப்படியே வச்சுக்கலாம்டா.
இதே கொஞ்சம் நகருதுடா. தண்ணி மோந்துக்கலாம் இது.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
நண்பர்களே, தண்ணி எங்க மோடுறான் பாருங்க. மழை வந்துச்சு.
கொஞ்சம் லைட்டா மோந்துக்கலாம்.
ஏன்டா, பைப்ல புடிச்சுக்கலாம்டா.
நமக்கு இப்ப போதும்னா மோர் தயிர்
இன்னும் கொஞ்சம் மோடுறா.
அது நாய் நக்கிற மாதிரி அதுல போய் மூவ் பண்ணுமா?
ஏ, மண்ணுல சுத்தி சுத்த கூடாது, மண்ணுல தான் சுத்தணும். வாங்க வாங்க வாங்க.
தண்ணி வேணாம்டா, சொல்றேன்ல, தண்ணி ஊத்து.
சரி விடு.
வா, இப்ப வா.
சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஓகே.
நகர உடக்கா இதே.
என்ன பண்ற?
வட்ட கரெக்டா போடுவேன்.
ஓ,
வட்டம் மட்டுமா போடுவ நீ?
ஏய்,
அதான் வடத்துலயும் போடுறாங்க.
டேய் டேய், போதும்.
எப்படி லைட்டா மேல.
மேல சுத்தி அப்படி போகணும்.
பந்து இங்க வச்சுக்கலாம்ல, இங்க வச்சுக்கலாம்.
ஆளுங்க இருக்கணும்.
யார் ஃபர்ஸ்ட் பட்டாய் ஃபர்ஸ்ட் சுத்தி விட்டு.
இப்போ இங்க பாருடா, பாட்டில சுத்தோம்டா. சுத்தி இப்போ வந்து உங்ககிட்ட இப்படி நின்னுச்சுன்னா வையேன், நீ பால் எடுத்து ஓடுறன்னு அடிக்கணும் எவனோ ஒருத்தனை. எங்கிட்ட நின்னுச்சுன்னா நான் எடுத்து அடிப்பேன். அவங்க அங்கன்னா மாத்தி
அடி வாங்கிட்டானா அவன் விட்டு அவன் தான் சுத்தி விடணும்.
ஏன்னா வந்து இது இன்டர்நேஷனல் கேம். இந்த அளவுக்கு அதே தெரிய மாட்டேங்குது.
எல்லாம் இப்படி குமிஞ்சு தான் நிக்கணும், தூரமா நிக்க
இருடா, அப்படி அடிக்கலின்னு வையேன், அடுத்தடுத்து ரவுண்ட் ரவுண்டா அப்படி
இப்படி குமிஞ்சு தான் நிக்கணும்.
அவனே தான்.
எங்க வா.
என்ன
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
நண்பர்களே, ஒரே நிமிஷம், இப்போ ரூல்ஸ் மாத்திக்கிறோம். ஏன்னா ஓடுறது வந்து எங்க ஆளுங்க ஒரு கிலோமீட்டர் வந்து ஓடிடுறாங்க. ஏன்னா அத்லெட் எல்லாருமே
A few moments later.
வந்து எவன் கையில பால் இருக்கோ அவன் ஸ்டாப் சொல்லணும்.
பந்து எடுத்துனா ஸ்டாப்.
ஸ்டாப்னா ஓ விட்டு விட்டு விளையாடும்ல, அப்படியே நின்னுக்கோணும். அடிச்சாலும் வாங்கிக்கோங்க. ஓகேவா? Okay, ready. First இவனே வா.
இதெல்லாம் சுத்தறவனே தான் அடிக்க மாட்டேங்குது.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
இப்ப வந்து அடிக்காதவங்களுக்கு என்னன்னா நாம ரெண்டு அடி போடலாமா? அது நல்லா இருக்கும்ல. உன் குனி வச்சு உன் குத்தான் குத்தலாமா?
வரதா உன்னை பார்த்து நிக்குது, அவனுக்கு எடுத்து கொடுத்துருக்கிற பைத்தியக்கார ஓடுறதே ரெடியா இருக்கிற.
ஓடி ஓடி பழகிருச்சு.
காலை உடிச்சு விட்டாங்க.
சத்தம்.
உறவோ யாரென நீயும் கேட்கலாம்.
குறி பார்த்து அடிக்க தெரியல.
நண்பர்களே, தப்பிச்சிட்டான். சாரி, தப்பிச்சிட்டான்.
இவனுக்கு சுடவே தெரியும்.
நீ சுடத்தான் வந்தியா?
இவ்வளவு பக்கத்துல இருக்கிறேன்.
அதுவும்
யாரும் அடிக்கிறது இல்ல.
டேய் அடிங்கடா பட்டோர்னு.
ஸ்டாப் ஸ்டாப். நான் வந்து அக்கா முக்கா அவனா வெள்ளி
மெதுவா அடிக்கொண்டா.
சரி, இப்போ வந்து வந்து மனோஜ்
எங்க ஐயோ,
சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க அடிக்கலாம் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணுங்க. மண்டையா மண்டையா
முதல்ல வேண்டாம் இங்க.
ஆ நைஸ் ஷாட்.
இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா பேசாதா.
நான் பாவம்னு சொல்லி விட்டேன், அவனை அடிக்காம என்னை அடிக்கிறான்.
ஓகே.
இறந்திடவா நீ பிறந்தாய்.
இது எதோ ஏமாத்தி என்ன பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு.
ஏமிங் பண்றான், ஜஸ்ட் மிஸ், ஒரு நூல்ல மிஸ் ஆயிடுறது கரடி.
ஏய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா.
அப்படியே போயிட்டே இருப்பேன். அப்படியே
வந்து இந்த பால் போய் விழுந்தா கூட அந்த அளவுக்கு பவர் ஆகும். கீழே விழுந்துட்டு தேவையில்லாம.
அடி வாங்கினா கெத்து போயிடு.
ஓ, இப்ப எப்படின்னா கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஒட்டல அப்படிதானே?
நெஞ்சில் நெஞ்சில் அடி.
அங்க எப்படி பந்து முட்டிக்கும்?
ஏ குறி எல்லாம் குறியாப்பா.
அடி அடி அடி.
கட்டி கட்டி புடிடா கண்ணால கண்ட.
அதெல்லாம் இல்ல, ஓடு, முடிஞ்சா ஓடு. ஏ பாட்டு கஷ்டா. ஏ அட்ரா.
ஏய் தட்டுறாடா.
எல்லாம் நல்லா அருமையா இருந்துச்சு.
ஆமா, அருமையா
நம்மளால முடியல, ஓட முடியல நம்மளால. வயசு என்ன பண்றதுன்னு தெரியல. வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் மு- முடிஞ்சாங்க. எல்லாம் வயசாயிருச்சு. எனக்கு பதினெட்டு வயசு சின்ன பையன். நீங்க ரெண்டு பேரும் தான். ஐயோ, நீங்க ரெண்டு பேரு ஆ. பார்த்தா
ஓட முடியாம படுத்தாச்சு.
படுத்துட்டு
நீ பாம்பாட்ட மாட்டிட்டு ஊறிட்டு.
இரு, அடி வாங்கினாதான் கெத்து போகுது.
இருந்தாலும்
அதெல்லாம் நம்மளோட டேலண்ட் அப்பா.
ஆமா, தப்பிக்கிறது.
முடிஞ்சா?
டேலண்ட் பாத்தீங்களா?
முடிஞ்சா?
கடைசியா டேலண்ட் பாத்தீங்களா எப்படி கட்டி பிடிச்சிட்டு
நெஞ்சடி.
சுத்தணுமாப்பா, மூணு சுத்து தெரியுமா தெரியாதா?
கீழே விழுந்தோன்னா மீசையில மண் விடல அப்படிங்கிறாங்க.
கீழே விழ கிடையாது, அதெல்லாம் ஒரு கலை.
கலையா?
சரி, ஓகே. தயவு செய்து இந்த மாதிரி அடுத்த கேம் ஓடுற கேம் விளையாட மாட்டோம் நாங்க. ஓடுற கேம் வேணாம், நின்று விளையாடுற கேம் எதா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, கேம்னு இல்ல, உங்களுக்கு என்ன என்கிட்ட வேணுமோ அது கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.
கொடுத்துருங்க, வேணுங்கிறத கொடுத்துருவியா?
கொடுத்துருவியா?
ப்ளீஸ் ப்ளீஸ் கமெண்ட்ல வாங்க, எழுதி வைக்கிறேன்.
சொத்து எழுதி வை.
வந்து நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு சொல்லுங்க. நாங்க அடுத்தது இருந்து அந்த நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நாங்க கண்டிப்பா அது போடுறதுக்கு ட்ரை பண்றோம். ட்ரை பண்றோம்ல, நாங்க எல்லாம் வெட்டி முறிக்கல இப்ப எதுவுமே.
இல்ல, இப்ப எல்லாம் கொஞ்சம் பிஸி ஆயிட்டாங்க. எல்லாருமே வேலைக்கு போறதுனால கொஞ்சம் பிஸி ஆயிட்டாங்க. அதனால தான் வீடியோ போடல, அதான் உண்மை.
ஒன் மந்த் ஆச்சு வீடியோ.
ஒன் மந்த் இருபத்தஞ்சு நாள் ஆச்சு கரெக்டா ப்ராப்பரா.
ஒரு மாசமே ஆயிருச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. எல்லாம் கோச் மாடு வரலாம் வந்து ஹெச்ஆர் ஆயிட்டான்.
ஹரி கோச் ஆயிட்டேன். ஹெச்ஆர் ஆயிட்டாரு, டெம்பரரி ஹெச்ஆர் இருக்கிறாரு.
அடுத்து மேனேஜர் ஆயிருவான்னு நினைக்கிறேன்.
மேனேஜர் மூஞ்சி உனக்கு இல்லையடா.
அட நீ வரணும், இன்னும் கொஞ்ச நாள் அந்த கம்பெனிக்கு நான் ஓனர் ஆக போறேன்.
இவருக்கு இப்பதான் பரிகாரம் முடிச்சாங்க. அடுத்து கல்யாணம்.
திருநெல்வேலி போய்
திருநெல்வேலி போய் பரிகாரம் பண்ணிட்டு வந்தாங்க. ஒன்னாதான் இருந்தா பாருங்க.
பாருங்க.
மாப்பிளை மாப்பிளை ஏழு அடி உயரம், ஐந்து அடி அகலம்.
மாப்பிள்ளை இருந்தா பாருங்க உனக்கு.
மாப்பிளை இருந்தா பாருங்க, பொண்ணு வேண்டாம் மாப்பிளை.
மூணே முக்கால் அடி.
எந்த மாதிரி வீடியோ போடலாம்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதை நாங்க பார்த்து அடுத்த வீடியோ போடுறோம். கண்டிப்பா சரி, okay, முடிச்சுக்கலாமா?
கண்டிப்பா போடுறோம். கோரஸா போட்டு போயிட்டே இருப்போம்.
ஓகே.
பாய்.